Hello friends, good morning. இந்த பெரிய நெல்லிக்காய் பாண்டிச்சேரியில் கிலோ 60 ரூபாய் விற்கிதான். உங்கள் ஊரில் என்ன விலை விற்கிதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து ஊறுகாய் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எப்படி செய்வேன்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெல்லிக்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இட்லி பானையை அடுப்பில் வச்சு தண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதில் ஒரு இட்லி தட்டு வச்சுக்கலாம். நம்ம இட்லி தட்டு வச்சுட்டு இதில் இந்த நெல்லிக்காயை வச்சுக்கலாம். வச்சு ஒரு ஆவி காமிச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியான பக்குவத்தில் வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப வெந்துட்டாலும் ஊறுகாய் வந்து முழுசு முழுசாக இருக்காது. அதனால் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா நெல்லிக்காயும் இட்லி தட்டில் வச்சாச்சு. இதை மூடி ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் 5 நிமிஷம் போல் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விரிஞ்சு வந்திருக்கு. இப்படி நம்ம அழுத்தினா இந்த மாதிரி சீடு தனியாக வரணும். இது நல்லா பதமாக வெந்திருக்கு. இப்போ எடுத்துட்டு நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி அழுத்தி பீஸ் பீஸாக எடுத்துக்கலாம். சீடெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா சீடு தனியாக எடுத்துடலாம். நம்ம லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணாலே வந்துடும். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா நெல்லிக்காயும் சீட்லேருந்து தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி இந்த கோடு வரும்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக கூட நம்ம பிரிக்கலாம். ஆனால் நம்ம வந்து கிளறும் போது கொஞ்சம் உடையும். அதனால தான் நான் பெருசாக இருந்தால் அப்படியே விட்டுருக்கேன். இதை நம்ம முழுசாகவும் போடலாம், சீடு உள்ளேயே இருக்கிற மாதிரியும். ஆனால் நம்ம ஊறுகாய் எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சமாக தான் நம்ம ஊறுகாய்லாம் யூஸ் பண்ணுவோம். முழு நெல்லிக்காய் எடுத்து நம்ம தொட்டுக்க வச்சுக்கிட்டோம்னா பாதி வேஸ்ட்டாக போயிடும். அதனால இந்த மாதிரி சொல சொலையாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாயை தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணல் போட்டிருக்கேன். வாணலில் நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். நெல்லிக்காய்க்கு எண்ணெய் கூட அதிகமாக செலவாகாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். நம்ம நார்த்தங்காய், கடாரங்காய், எலுமிச்சங்காய்லாம் உப்பு போட்டு அரிஞ்சு ஊற வச்சு 2-3 நாள் ஊறினதுக்கப்புறம் தான் தாளிப்போம். ஆனால் வந்து மாங்காவும் நெல்லிக்காவும் நம்ம உடனே வந்து தாளிச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். நம்ம வந்து அதில் நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பொரியறது அடங்கட்டும், சேர்த்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து தேவையான அளவு கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு கரைஞ்சிடும், இந்த ஹீட்டில் கரைஞ்சிடும். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்ல துவர்ப்பு சுவையும் புளிப்பு சுவையும் இந்த நெல்லிக்காயில் இருக்கும். இப்போ வந்து இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து நெல்லிக்காய் வந்து சாம்பாரில் போடுவேன். சாம்பாரில் வந்து நெல்லிக்காய் போட்டு சாம்பாரோட கலர் கொஞ்சம் மாறி இருக்கும், கொஞ்சம் டார்க் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நெல்லிக்காய் பச்சடி செய்வேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய் செய்வேன். இதுதான் நான் செய்வேன். நீங்கள் வந்து நெல்லிக்காயில் வேறு ஏதாவது ரெசிபி செய்வீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எண்ணெயெல்லாம் மேலே வருது. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அதை வந்து இப்படி ஜல்லிக்கரண்டியாலேயே இப்படி நீங்கள் சின்ன சின்னதாக அந்த கோடுக்கு நேராக வச்சு அழுத்துனீங்கன்னா சின்னதாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பிரித்து விட்டுக்கலாம் வேணா. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டில்லையோ பீங்கான் ஜார்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வறுத்துலாம் மிளகாலாம் அரைக்கலை, வீட்டில் இருந்த மிளகாத்தூள் போட்டு தான் செஞ்சுருக்கேன். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் மிளகாய் வந்து 1/4 கிலோவும் சாதா நீட்டு மிளகா 1/4 கிலோவும் சேர்த்து தான் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருப்பேன். அந்த மிளகாத்தூள் போட்டு தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஊறுகாய் வந்து நைட்டில் மட்டும் நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் வந்து வேறு என்னென்ன ரெசிபி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.